இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போது மரண அடியை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச செயல் அந்த மாதிரி. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அந்த குழந்தைய வந்து யாழினிக்கும் இளங்கோவுக்கும் கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க இல்லையா? அதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சந்தோஷம். ஒரு பக்கம் நம்ம இனியா இருந்துட்டு விக்ரமை கட்டி பிடிச்சி கதறி எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி யாழினியையும் இளங்கோவையும் கூப்பிட்டு இந்த ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம விக்ரமோட மண்டைக்கு என்ன தோணுச்சோ ஏது தோணுச்சோ, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு அதாவது யாழினியும் இளங்கோ வந்துட்டு வீட்டுக்கு போய் கௌரி கிட்டலாம் ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட சொல்லி ஸ்வீட் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நல்ல செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு, அதாவது விக்ரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மெயின். இனியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவுக்காக வந்து குழந்தைய கொடுக்கறதுக்காக ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி விக்ரமும் ஒத்துக்கிட்டா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவுக்கும் ஒரு பக்கம் வந்து தெரிய வந்துடுது. அதே சமயத்தில் இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு டியூட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வர ஆரம்பிச்சுறாங்க. வந்தவர் சும்மா இருந்தால் பிரச்சனை கிடையாது. நம்ம இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இனியா இருந்துட்டு இப்போது கயிறு கட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கு பிறக்க போகிற குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கும் இளங்கோவுக்கும் கொடுக்க போகிறோம், நமக்கு ஒரு குழந்தை வேணும்ல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. உடனே இனியா இருந்துட்டு, டேய் இதெல்லாம் நீ எதுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது, நீ வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே இருக்கிற பாசத்தில் வாங்கிட்டு வந்தியோன்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன், நீ அடுத்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிவாரம் போடுறியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கர கோபமான இனியா இருந்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு கையை வந்து ஒரு கயிறை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அடிக்கடி ரொமான்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் இல்லையா, அதனால தான். அதுக்கப்புறம் அதாவது நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேரில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த கயிறை எடுத்து நம்ம விக்ரமோட கால்லையும் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாருங்கள் விக்ரம், இன்னும் எண்ணி 10 மாதத்துக்கு நீங்கள் பட்னி தான், ஒன்றுமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறாங்க, இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூவையும் அல்வாவையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இது எனக்கு தேவையே இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ப்ராசஸ் படி தான் நடக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம விக்ரம் வந்துட்டு என்ன இனியா ஏன் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுற, நான் சும்மா தானே சொன்னேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், என்னாச்சு யாழினி இளங்கோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹாப்பி தானே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து கேட்கும்போது எப்படி ஹாப்பியாக இல்லாமல் இருப்பாங்க, ஏன்னா அவங்க கேட்ட ஒரு விஷயத்த நம்ம கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டோம், இப்போதைக்கு அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுத்து அவங்க கையில் கொடுக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி விக்ரம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமும் இனியாவும் இருந்துகிட்ருக்காங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம்க்கு இன்னும் சந்தோஷம் ஆகிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.